வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. இனியவை கூறல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறள், நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைப்பிரியாச்சொல். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைப்பிரியாச்சொல். பண்பின் தலைப்பிரியா சொல், பண் பண்பை விட்டு பிரியாத சொல். ஒரு ஒரு சொல் வந்து சொல்வோருடைய நற்பண்பு. ஒரு சான்றோர் ஒரு வார்த்தையை சொல்றார் அப்படின்னா அவர் சொல்வோருடைய நற்பண்பை விட்டு பிரியாத ஒரு சொல். அதாவது அவர் தன் தரத்திலிருந்து கீழே வராது சொல்லுகின்ற ஒரு சொல். நம்ம சொல்லுகின்ற சொற்கள் சில நேரங்களில் கோபத்திலேயோ ஏதோ ஒரு காரணத்தால நாம் அந்த நம்ம இருக்க வேண்டிய லெவலை விட்டு நம்ம கீழே வந்து பேசினோம் அப்படின்னா அது நம்முடைய தரத்தை விட்டு நாம் பிரிந்து விட்ட சொல், தவறி விழுந்து விழுகின்ற சொல். அப்படிப்பட்ட சொல்ல அவர் சொல்லலை. பண்பின் தலைப்பிரியா சொல். எந்த சொல் சொல்பவருடைய தகுதியை விட்டு பிரியாத சொல்லாக, அவருடைய பண்பை ஏந்திய சொல்லாக எந்த சொல் இருக்கிறதோ அந்த சொல்லுக்கு என்ன சொல்றாரு, ரெண்டு விஷயங்களை அது தரும்னு சொல்றாரு. பயனீன்று பயன் ஈன்று பண்பின் தலை தலைப்பிரியா சொல். இன்னொரு விஷயத்தையும் கொடுக்குன்னு சொல்றாரு, நயன் ஈன்று நன்றி பயக்கும். நயன் ஈன்று நன்றி பயக்கும்னா இப்போ இதுல ரெண்டு விஷயங்களை இந்த மாதிரி தன்னுடைய தரத்திலிருந்து கீழே வராத சொல் ரெண்டு விஷயங்களை தரும்னு சொல்றார். ஒன்று பயன். வள்ளுவர் எப்பவுமே வந்து சொல்லுக பயனுள்ள சொல்லின்னு சொல்வார். பயனில்லாத சொல்ல சொல்லக்கூடியவர் மனிதரே இல்லை, அவர் வந்து மக்கள் பேடின்னு சொல்வார். அப்படிப்பட்ட வள்ளுவர் வந்து பயன் தான் முதல்ல சொல்றார். ஒரு சொல் வந்து த தரத்தோடு சொல்லப்பட்ட ஒரு சொல் முதல்ல என்ன கொடுக்குன்னா அந்த சொல் எந்த வேலைக்காக சொல்லப்பட்டதோ, எதை நோக்கி சொல்லப்பட்டதோ அந்த பயனை உடனடியாக தரும். அதனுடைய உடனடி பயன் அந்த நம்ம என்ன என்ன கேட்குறோமோ அது நடக்கும், தரத்தோடு சொல்லப்பட்டால். ரெண்டாவது, நயன் ஈன்று நன்றி பயக்கும். இந்த இடத்துல நயம் என்று சொல்லக்கூடியது வந்து நயம்ங்கிற வார்த்தைக்கு நன்மைன்னு ஒரு பொருள், நல்ல குவாலிட்டியான அப்படின்னு பொருள் எடுத்துக்கிறோம் இல்லையா. அதுக்கு இன்னொரு பொருள் நீதினு ஒரு பொருள் இருக்கு. அதாவது எது நடக்க வேண்டுமோ அதை நடத்தி வைக்கும். நயன் ஈன்று நன்றி பயக்கும். அதாவது ஒரு ஷார்ட் டேர்ம் பேசிஸில் ஒரு பலன் கிடைக்கிறது, அதுவும் கிடைக்கும். லாங் டேர்ம் பேசிஸில் எந்த விஷயம் நடக்கணுமோ, எது சரியானதோ, எது நியாயமானதோ அந்த விஷயத்தை நடத்தி வைத்து நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு. இப்போ இது இப்போ எதை சொல்கிறாரு, இதை என்ன சொல்கிறாரு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறோம்னா, இப்போ நம்ம காந்தியுடைய ஒரு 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 சொற்றொடரை நம்ம எடுத்துக்கலாம். Eye for an eye leaves the whole world பிளைண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி கண்ணுக்கு கண் ஆரம்பித்தா இந்த உலகம் முழுசாக வந்து எல்லாருமே குருடாக தான் அங்கே நிற்கணும். அப்போ வன்முறையை எதிர்த்து அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அஹிம்சையை வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இப்போ இந்த இந்த வார்த்தை உடனடியாக, இந்த வார்த்தையினுடைய உடனடி பலன் வந்து அவர் வந்து ஒரு போராட்டத்தை நிறுத்துவதற்காக சொல்லியிருக்கலாம். அந்த அந்த பலனும் கிடைக்கும். இந்த வார்த்தை நீண்டகால நோக்கத்தில் ஒரு இந்த இந்த வார்த்தை வந்து ஒரு ஒரு நாட்டையே அஹிம்சையினுடைய வழியில் அனுப்பும். ஒரு நாட்டை மட்டும் இல்லை, உலகத்துக்கே ஒரு புதிய பாதையை, போராடுவதற்கான ஒரு புதிய பாதையை. ஒருத்தரை ஒருத்தர் காயப்படுத்தி மட்டும்தான் போராடணும்னு அவசியம் இல்லை. போராட்டம் என்பது நீ உன் எதிரியுடைய மனத்தை மாற்றுவது, அவனுடைய தகுதியை அவன் உணர வைப்பது, அதுவும் போராட்டமாக இருக்கலாம். வெறும் பழிக்கு பழியில போய் நிற்க வேண்டிய போ வேண்டிய தேவை இல்லை. இன்னும் அந்த பழைய நீதியை பிடிச்சிக்கிட்டு இருக்க தேவையில்லைங்கிற உலகத்தையே விடுதலை பண்ணக்கூடிய வார்த்தைகளில் போய் அந்த வார்த்தையை முடியும். ஸோ அதுதான், அதாவது தரம் குறையாது ஒருவர் பேசக்கூடிய சொல், பண்பின் தலைப்பிரியா சொல், பயனும் ஈனும் நயனின்று நன்மையும் பயக்கும். அதை தான் வந்து ஓவராலாக இந்த குறளில் சொல்கிறார். நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியாச்சொல். சந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.